Peranbu serial September twenty seven நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்க்கலாங்க. கார்த்திக் சண்மதி பேசிட்டு இருக்கிறதெல்லாம் கேட்டு ரொம்ப வருத்தப்பட்டு ராஜிமா கிட்ட வந்து உட்காடுறாங்க. அப்போ ராஜிமா, என்னாச்சு கார்த்திக், ஏன் உன் முகம்லாம் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லைம்மா, சொன்னால் அது தேவையில்லாத மன கஷ்டம்தான் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, கார்த்திக் ஏன் இப்படி பேசுகிற, என்ன ஆச்சுன்னு சொல்லுங்கிறாங்க ராஜிமா. அதுக்கப்புறம் சண்மதி பேசின எல்லா விஷயத்தையும் ராஜிமா கிட்ட சொல்கிறாங்க கார்த்திக். கார்த்திக் நீ இதுக்காக ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காத கார்த்திக். சண்மதி இப்போதைக்கு நம்ம வீட்டில் இருக்கிறதே பெரிய விஷயம். எவ்வளோதான் நம்ம ரெண்டு பேர் மேலே சண்மதி கோமா இருந்தாலும், ஆனால் எனக்கு உடம்பு சரியில்லைங்கிறதால அவன் இந்த வீட்டில் இருக்க ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம். இந்த வீட்டில் சண்மதி இருக்கிற வரைக்கும் அவ இஷ்டத்துக்கு அவ விருப்படி விருப்பப்படியே இருக்கட்டும். நீ எந்த விதத்துலையும் சண்மதி மனசு கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்காத. எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணியே போ. ஆரம்பத்தில் சண்மதி நம்ம ரெண்டு பேர்த்தையும் நல்லா புரிஞ்சுக்கிட்டு பாசமாக இருந்தா. அதுக்கப்புறம் எல்லா உண்மையும் தெரிய வந்து நம்ம மேலே ரொம்பவே கோவப்பட்டா. எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னதும் எனக்காக திரும்பவும் இந்த வீட்டுக்குள்ளே வந்தா. அவ கோவமோ பாசமோ எதா இருந்தாலும் வெளிப்படையாக காட்டிடுவா அப்படின்னு ராஜிமா சொல்லிட்டு இருக்க, வானதி இருந்திருந்தா இப்படியெல்லாம் நடந்திருக்காதுல்ல அப்படின்னு கார்த்திக் சொல்ல, கார்த்திகா வருத்தப்படாத அப்படின்னு சொல்லிட்டு ராஜிமா ஆறுதல் சொல்றாங்க. சண்மதி இந்த வீட்டில் இருக்க வரைக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறதையும் கார்த்திக் கிட்ட சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் சண்மதி அவங்க ரூம்ல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ ஆர்த்தி அவங்க ரூமுக்கு போய், என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு சாப்பிட ஏதாவது கொண்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்க வேண்டாங்கிறாங்க சண்மதி. அதுக்கப்புறம் திரும்பவும் ஃப்ரூட்ஸ் எடுத்துட்டு வந்து இந்தாங்க இந்த பழத்தையாவது சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு போறாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் பால் எடுத்துட்டு வந்து இந்தாங்க இந்த பாலை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன ஆர்த்தி இன்னைக்கு ரொம்ப கவனிச்சிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமா நீங்க பேசினதெல்லாம் கேட்டேன், இன்னும் ஒரு வாரம் பத்து நாள்ல நீங்க தான் இந்த வீட்டுல இருந்து போயிருவேன்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்ல, யார் என்ன பேசினாலும் அதை நீங்க வாட்ச் பண்ணிட்டே தான் இருப்பீங்களா அப்படின்னு சண்மதி கேட்க, நாங்கள் ஒன்றும் உங்களை தனியாலாம் வாட்ச் பண்ணல, நீங்கள் சத்தமாக தானே பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னு ஆர்த்தி சொல்ல, சண்மதி அப்படியே சிரிக்கிறாங்க. அம்மா வேற ஊருக்கு போயிருக்காங்க, அவங்க தான் உங்களை நல்லபடியாக கவனிச்சுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தி அங்கேருந்து போயிடுறாங்க. கரெக்டாக இது எல்லாத்தையும் சுந்தரமூர்த்தி கேட்டுடுறாங்க. ஆர்த்தி வெளியே வந்ததுமே, என்ன நினச்சிட்டு இருக்க நீ, போய் சண்மதிக்கிட்டேயே நீ இந்த வீட்டிலேருந்து போயிடுவீங்களான்னு சொல்லி கேட்குற, அவங்க எப்படி வேணாலும் சொல்லட்டும், ஆனால் நீ அப்படி கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருக்காங்க. இந்த சவுண்டு கேட்டு சண்மதி வந்து வெளியே வராங்க. ஆர்த்தி அங்கேருந்து போனதுமே சுந்தரமூர்த்தி கிட்ட சண்மதி தனியாக போய் நின்று, இப்போ எதுக்காக நீங்கள் தேவையில்லாமல் அவங்கள திட்டிட்டு இருக்கீங்க, நான் தான் சொன்னேன் இந்த வீட்டிலேருந்து கிளம்பிடுவேன்னு, அவங்க உடம்பு குணமானதுமே நான் இந்த வீட்டிலேருந்து கிளம்பிடுவேன் அப்படின்னு சண்மதி சொல்ல, இங்கே பாருமா, இந்த வீட்டில் இருக்கிற அமுதா ஆர்த்திக் வேணா நீ சண்மதியாக தெரியலாம், ஆனால் எங்களை பொறுத்தளவுக்கு நீ வானதி தான். என் மனசு கஷ்டப்படுற மாதிரி எதுவும் சொல்லிடாதம்மா, நீ இந்த வீட்டில் இருக்க வரைக்கும் உன் விருப்பப்படியே இரு. நீ வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வீட்டில் திரும்பவும் பழைய சந்தோஷம் திரும்ப கிடச்சிருக்கு, கண்டிப்பாக உன் மனசு மாறும் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரமூர்த்தி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் அமுதா ஷாமை பார்க்கறதுக்காக வராங்க.
அமுதாவை பார்த்ததுமே ஷாம் பயங்கரமாக டென்ஷன் ஆகி, நான் இவ்வளோ நாள் ஜெயிலில் இருந்தேன், என்னை ஒரு தடவை கூட நீங்கள் வந்து பார்க்கலல்ல, உங்களோட தேவைக்காக என்னை யூஸ் பண்ணிட்டீங்கல்ல, தயவு செஞ்சு இனிமேல் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டபடி திட்டிட்டு அங்கேருந்து கிளம்பலான்னு சொல்லி போகும்போது கரெக்டாக அமுதா, தம்பி நான் சொல்கிறது கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு மண்டபத்தில் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. திரும்பவும் உங்களுக்கு சண்மதியை கல்யாணம் பண்ணிக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மண்டபத்தில் லவ் பண்ண கார்த்திக்கையும் சண்மதியும் தானே பார்த்தீங்க. ஆனால் இப்போ அவங்க ஒரே வீட்டில் தான் இருக்காங்க. ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி அவங்க ரொம்ப சந்தோஷமாலாம் இல்லை, ஏதோ பேருக்குன்னு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்காங்க அவ்வளோதான். அதுவும் என்னோட சம்மந்தி அம்மா உடம்பு குணமாகணுங்கிறதுனால அங்கே இருக்கா. அவங்க உடம்பு மட்டும் குணமாயிடுச்சுன்னா சண்மதி அங்கேருந்து கிளம்பி வந்துடுவா. அந்த டைமில் நீ போய் ஆறுதலாக நாலு வார்த்தை சொல்ல போய் அதனால சண்மதிக்கு உன்னை பிடிச்சி போச்சுன்னா நீ நினச்ச மாதிரி சண்மதி உனக்கே கிடைச்சிருவா. வேற வழி இல்லை தம்பி, சண்மதியை அப்படிதான் பண்ணி ஆகணும் அப்படின்னு அமுதா சொல்லிட்டு இருக்கு. இதெல்லாம் நடக்குமாங்கிறாங்க ஷாம். நடக்கும் தம்பி, கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு அமுதாவும் ஷாம் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அடுத்ததான் இன்னொரு பக்கம் ஆர்த்தி ஒரு டீ போட்டு கொண்டு வந்து அவங்க அப்பா கிட்ட கொடுக்குறாங்க. அதை குடிச்சு பார்த்துட்டு என்னம்மா இது அப்படின்னு சொல்லி கேட்க, அப்பா மசாலா டீப்பா நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் என்னம்மா இதுன்னு கேட்டது நல்லா இருக்குங்கிறதுனால இல்லை, என்னம்மா இது இப்படி இருக்குங்கிறது தான் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்ல ஆர்த்தி பயங்கரமாக டென்ஷன் ஆயிடுறாங்க. சரி நான் போய் வேற டீ போட்டு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்ல, வேண்டாமா வேண்டாம் நான் இதையே குடிச்சுக்கிறேங்கிறாங்க. சரிப்பா நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் சென்ட் பண்ணி விட்டுருக்கேன், அதெல்லாம் பார்த்து வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்ல, என்னம்மா திங்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்க மளிகை ஜாமானுங்கிறாங்க. உனக்கு எதுக்குமா மளிகை ஜாமான் அப்படின்னு சொல்லி கேட்க, வீட்டில் தான் அம்மா இல்லைல்ல நான் தான் சமைக்க போகிறேன் அப்படின்னு ஆர்த்தி சொல்ல, என்ன நீ சமைக்க போறியா, வேண்டாமா வேண்டாம், பேசாமல் கடையில் ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்ல கார்த்திக்கும் உட்காந்துட்டு இருக்காங்க, சிரிச்சிட்டு இருக்காங்க இவங்க பேசுறதெல்லாம் கேட்டு. கரெக்டாக அப்போ சண்மதியும் வந்துடுறாங்க. நீ சமைக்கவே வேண்டாமா, பேசாமல் கடையிலேயே ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. எதுக்காக கடையில் ஆர்டர் பண்ணுறீங்க, நாங்கள் தான் இருக்கோம்ல, பேசாமல் இன்னைக்கு நானே சமைக்கிறேங்கிறாங்க சண்மதி. வேண்டாம் சண்மதி, நீ எதுக்காக டைமெல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க, கடையிலேயே ஆர்டர் பண்ணிக்கலாங்கிறாங்க கார்த்திக். இல்லை இல்லை எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு பிடிச்சு போய் தான் நான் இந்த வேலையை செய்கிறேங்கிறேன் அப்படின்னு சண்மதி சொல்ல, வேணும்னே கார்த்திக் வந்து வேண்டாம் சண்மதி நீ சமைக்க வேண்டாங்கிறாங்க. இல்லை நான் தான் சமைப்பேன், ஆர்த்தி சொன்ன திங்ஸ் எல்லாம் மட்டும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்மதி அங்கேருந்து சமைக்கிறதுக்காக கிளம்பிடுறாங்க. மாப்பிள்ள சூப்பர் மாப்பிள்ள, சண்மதியை அவங்க ரூட்லேயே போய் அவங்களே கரெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரமூர்த்தியும் கார்த்திக் ரெண்டு பேரும் பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சண்மதி ரொம்ப ஸ்பீடாக சமையல் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. சூப்பராக சமைச்சு முடிச்சிடறாங்க. அதுக்கப்புறம் கொண்டு வந்து எல்லாத்தையும் டைனிங் டேபிளில் அடுக்குறாங்க. கார்த்திக், சுந்தரமூர்த்தி, அதுக்கப்புறம் ஆர்த்தி மூணு பேரும் உட்காந்து சாப்பிட்றாங்க. சண்மதி ஒவ்வொரு ஐட்டம்ஸாக மூணு பேத்துக்கும் பரிமாறுறாங்க. சுந்தரமூர்த்தி ஆர்த்தி ரெண்டு பேரும் சூப்பராக இருக்குது சமையல் சூப்பர், இது சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாராட்டி தள்ளிட்டு இருக்காங்க. கார்த்திக் மட்டும் அமைதியாகவே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்ன கார்த்திக் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறானே அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே யோசிக்கிறாங்க சண்மதி. சண்மதி சாப்பாடு ரொம்ப அருமையாக இருந்ததுமா, நான் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரமூர்த்தி எந்திரிச்சு போயிடறாங்க. ஆர்த்தி எந்திரிச்சு போயிடறாங்க. கார்த்திக் எப்படா பாராட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு சண்மதி வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. எல்லாத்தையும் கொண்டு போய் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பும்போது கரெக்டாக கார்த்திக் வந்து சண்மதின்னு சொல்லி கூப்பிட திரும்பி பார்க்குறாங்க ரொம்ப ஆர்வத்தோட.
ச உங்களோட சமையல் ஸ்டைல் ரொம்ப நல்லா இருந்துச்சு, உங்களை எவ்வளோ பாராட்டினாலும் தகும் அப்படின்னு கார்த்திக் சொல்ல சண்மதிக்கு பயங்கர சந்தோஷமாயிடுது. அதோட எபிசோடு முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.